ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி 3.4 மேற்சிந்தனை கணக்குகளில் 13வது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். ஒரு செவ்வகத்தின் இரு அடுத்தடுத்த பக்கங்கள் 2x² கழித்தல் 5xy கூட்டல் 3z² மற்றும் 4xy கழித்தல் x² கழித்தல் z² எனில் அதன் சுற்றளவு இன்படி காண்கன்னு. அப்போ செவ்வகத்தின் இரு அடுத்தடுத்த பக்கங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வகத்தில் ரெண்டு பக்கங்கள் இருக்கும், ஒன்று நீளம் ஒன்று அகலம்னு. அப்போது அதோட சுற்றளவுனா சுற்றளவு ஃபார்ம்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு இது எல்பின்னு எடுத்துக்கலாம். நம்ம பாருங்கள், செவ்வகத்தின் இரு அடுத்தடுத்த பக்கங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று எல்லு, அப்போ எல்லுனா இது எடுத்துக்கலாம். 2x² கழித்தல் 5xy கூட்டல் 3z². அதுக்கப்புறம் பினா அகலம், அப்போ 4xy கழித்தல் x² கழித்தல் z². அப்போ செவ்வகத்தின் சுற்றளவுக்கு ஃபார்முலா. அப்போது செவ்வகத்தின் சுற்றளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா 2L கூட்டல் பி. அப்போது 2ஆல் இது ரெண்டுமே நம்ம கூட்டிடணும். பாருங்கள், 2 பெருக்கல் எல் என்னது 2x² கழித்தல் 5xy கூட்டல் 3z². அடுத்தது பி வந்து கூட்டிடணும் தானே, அப்போது அதில் இருந்தது அது எடுத்து அப்படியே எழுதுங்க. கூட்டல் 4xy கழித்தல் x² கழித்தல் z². பாருங்க, ரெண்டால் உள்ளே பெருக்கிடுங்க. பெருக்குனிங்கன்னா 4x² 2 2 4 கழித்தல் 5 2 10, அப்போ 10xy. அதுக்கப்புறம் 3 2 6, அப்போ 6z², 4 2 8, அப்போ 8xy. இங்கே 1 இருக்குது, அப்போது 2, அப்போ கழித்தல் 2x² கழித்தல் 2z²ன்னு வரும். அப்போ பாருங்கள், ஒத்த உறுப்புகளை தனித்தனியாக எழுதலாமா? அப்போது 4x² இங்கே கழித்தல் 2x², அதுக்கப்புறம் கூட்டல் கழித்தல் 10xy இங்கே கூட்டல் 8xy கூட்டல் இங்கே 6z² இங்கே கழித்தல் 2z². அப்போது x² நீங்கள் வெளில எடுத்திங்கன்னா 4 கழித்தல் 2 கூட்டல் இதில் xy நீங்கள் வெளில எடுத்திங்கன்னா கழித்தல் 10 கூட்டல் 8, இதில் z² நீங்கள் வெளில எடுத்திங்கன்னா 6 கழித்தல் 2. அப்போது 4ல் 2 போச்சுன்னா 2, அப்போது 2x² கூட்டல் xy கழித்தல் 10ல் 8 போச்சுன்னா கழித்தல் 2 கூட்டல் 6ல் 2 போச்சுன்னா 4, அப்போ 4z². அப்போ 2x² கழித்தல் கூட்டல்னா கழித்தல், அப்போ கழித்தல் 2xy கூட்டல் 4 z square. இப்போ செவ்வகத்தின் சுற்றளவு பார்த்தீங்கன்னா இதுதான், இதோட படி தான் கேட்குறாங்க. பாருங்க, இது 2, இங்கே 1, இது 1னா இதுவும் 2, இதுவும் 2. அப்போ இதோட படி பார்த்தீங்கன்னா 2 தான் வரும். அப்போது செவ்வகத்தின் சுற்றளவு is equal to இது எடுத்துங்க 2x² கழித்தல் 2xy கூட்டல் 4z square. அப்போது செவ்வகத்தின் சுற்றளவின் படி 2 ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது 13வதுக்கு ஆன்சர்.